ஏன் மருமல, ஒரு பாய் எடுத்துட்டு வந்திருக்கலாம் இல்லாட்டி.
கிழவிக்கு பாய் ரொம்ப முக்கியம். நானே உன்னை ராத்திரி ராத்திரியா பத்தி விடலான்ட்டு ஐடியா போட்டுட்டு இருந்தா இப்போ பாயில படுக்குதுல என்னத்தான் இருக்குது? மொட்டை மாடியில வெட்ட வெளியில படுக்கும் போது இருக்கும் பாருங்க, தலைவாணி வைக்காம. அதுலதான் நல்லது உடம்புக்கும். படுங்க படுங்க, உறங்குங்கத்த.
என்ன ஒன்பது மணிக்கே எங்க உறக்க வரும்? நாங்கெல்லாம் பன்னெண்டு மணி ஆக்குவோம்.
பன்னெண்டு மணியா? ஐயையே, அவிய பத்து மணிக்குள்ள வாரேன்னு அவளை இதுவள முக மடியில போட்டா உறங்க வைக்க முடியும்? எப்ப பன்னெண்டு மணிக்கெல்லாம் உறங்க முடியாதுத்த, கல்ல வருவா. ஏம்மா, இவ இவ இவங்கள எல்லாரும் சீக்கிரம் உறங்குங்க. ஒன்றும் இல்லை, ஒன்பது மணிக்கு உறங்குனாலும் உறக்க உறக்கம் தானே. ஐயோ, என்னைய போட்டு ராத்திரி வளர வைக்குதாளுவளையே. உறங்குங்க எல்லாரும்.
ஏல மகேஷ், பத்திராலயத்துக்கு ஒரு போன் போட்டு வர சொல்ல, ஆச்சியையும் வர சொல்லு. அது எல்லாம் வந்தா ஜாலியா இருக்கும். உங்க அம்மையும் வர சொல்லுல.
எடி தூங்குட்டி, ஏலா வாழன்னு தூங்கு தூங்கு, இல்லை தூங்கல.
நெட்டவள்ளி டீச்சர், நாங்க நல்ல ஜாலியா என்ஜாய் பண்ணதுக்காண்டி மொட்டை மாடிக்கு வந்தோம். நீங்க என்ன உறங்கு உறங்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? பேசாம இருங்க. எடி ஊதா, நம்ம ரெண்டு பேரும் ஸ்டோன் பேப்பர். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், பாட்டு போட்டு சொல்லிட மாட்டேன்.
உறங்குதுகளா பாரு. இதுவெல்லாம் எதுக்கு இப்ப மேலே வந்து கிடக்கும்னு தெரியல. ஐயோ, ஆச்சி வேற வந்துடக்கூடாத. போன் வேற பண்ணி எப்படி சொல்ல முடியும்?
ஏடி, உன் மாமியாக்காரி போன போட்டாளா? போட மாட்டா. எல்லாரும் என்ன போல இருப்பாளா? நல்லா விசாரிக்கிறதுக்கு என்ன கணக்காளா உன் மாமியார் உன்னை விட்டுட்டு? கடப்பாவ கடப்பாவ. எம்மா, என்னைய என்ன பாடுபடுத்துவாவ தெரியுமாம்மா? எனக்கு இன்னைக்குதான் ரெஸ்டே கிடைச்சிருக்கு. எங்க அண்ணன் எனக்கு மட்டன் கறி எல்லாம் வச்சு தந்தான். அங்க போனா நான் தான் எல்லா வேலையும் பார்க்கணும். எம்மா, வாரியில் எடுத்து தூக்க கூட மாட்டாவம்மா என் மாமியாரு. எல்லாத்தையும் நான் தான் பார்க்கணும். என் பிள்ளைய போட்டு இந்த பாடுபடுத்திருக்காளம்மாச்சி. பொம்பளையாவ பொம்பளை சிரிக்கி. ஏ மகேஷ், உங்க அம்மைக்கு போன் போட்டு வர சொல்லுல. அவியா பத்திராலயத்தையும் ஆச்சியும் கூட்டிட்டு வருவேன். இவ இருக்கிறது எரிச்சலா இருக்குல்ல, உறக்கமும் வர மாட்டேங்குது, பேசவும் மாட்டேங்குது, போர் அடிக்குது. சரி சரி இரு, நான் பேசி பார்க்கேன். யாச்சி, யாராவது இருக்காளா? ஏட்டி ஒருத்தரும் இல்ல. ஏட்டி இவளெல்லாம் பத்து மணிக்கு முன்னாடியே உறங்கிடுவாளோ பத்தியா? ம், ஏதாவது வரப்பு கொள்ளலைன்னா இவ்வளவு வீட்டுக்குள்ள புகுந்துட வேண்டியதுதான். சரி அதெல்லாம் இருக்கட்டு, கையில என்னாச்சும் கத்திய வச்சிருக்கியா? எதுத்தையும் போட்டு தள்ளிட்டல எப்படி? போடுவாரு. ஏட்டி பயம் காட்டாதுக்காண்டி பிளாஸ்டிக் கத்தியில சாம்பல் தடவிட்டு வந்திருக்கேன். நீ வேற ஒண்ணுன்னா கேட்காத. ஒருத்தர் இல்ல இல்லாட்டி மெதுமெதுவா நடந்து மாடிக்கு போயிருவான். அவளை உறங்கிட்டாலும் போடு போட்டு கேளா. போனு போட்டா கண்டுபிடிச்சிருவாவ. யாச்சி எங்க வீட்டு முன்னாடி போகும்போது மட்டும் மெதுவா போங்கன்னா மத்தவர் பார்த்தாரு எனக்கு சங்குதான். தெரியாம அங்க நான் வந்திருக்கேன். ஒண்ணு இல்லாட்டி வாட்டி இந்த துணி வேற கீழே கடந்து கால கால உரசி தட்டி விழுந்துரு. ஏட்டி அங்க பாரு. அததாச்சி நானும் பார்த்துட்டு இருக்கேன். யாச்சி விரட்டுங்காச்சி, மாப்பிள்ளைக்கு தெரியாம நானே வந்திருக்கேன். எங்களையும் வசம் இல்லாத இடத்துல கடிச்சிடலாமா? யாச்சி, உங்களை பார்த்து தான் கத்துவுன்னு நினைக்கேன். உங்களுக்கு துணி அவுத்து போடுங்களே.
என் பேஜ் இருப்பா என்ன செவிய திருப்பி பட்டினாயா?
யாச்சி, பியாய் துணியை பார்த்து அது நம்மளை கண்டு மிரட்டதுக்கு நிக்கி வாச்சி. நீங்க அதை மேல போட்டுருக்கீல்ல, அதை மட்டும் உருவிக்கிட்டு ஆச்சி தானே காட்டுங்க. நம்ம தெரு நாய் தானே, நம்மன்னு தெரிஞ்சா விட்டுருவாச்சி. என்னைய பார்த்தா கூட பரவாயில்ல, உங்களை பார்த்தா தான் முறைக்குது.
போட்டி அங்க கடந்துக்கிட்டு மனுஷனை போட முன்னாடி பட்ட பாடு மிரட்டி.
என்ன ஆச்சு செய்தியா? தள்ளுங்க, ஏன் மூஞ்ச காட்டுதே? நாதா பத்திரகாளியத்த பிஸ்கெட்லாம் போடுவோம்ல, எனக்கு தெரியுமா? ஐயோ பத்திராளி பத்திராளி, ராசமல மாமா உனக்கு பிஸ்கட் வாங்கி தருவார்ல. டெய்லி நல்ல குட்டை பிஸ்கட்டை திங்க தெரியும்ல. ஆள் கொஞ்சம் டோப்பா வச்ச உடனே பெரிய இவனாட்டு பார்த்து குறைக்க போங்க தள்ளி. சு
ஏட்டி இவன் ஏதோ முடிவுல தான் இருக்கும் போலட்டி. ரெண்டு பேரையும் அடையாளம் பார்க்க முடியல. பச்சரளி அப்படியே அசையாம பின்னாடி பின்னாடி நவுண்டு ஓடிடுவா முட்டி. கிளவுந்த துணியை போட்டுக்கிட்டு ஓடவும் கிடையாது எனக்கு. பச்சரளி நாய்க்கடியெல்லாம் இந்த ஊசி போட முடியாது நாற்பது நாள். மெதுவா அப்படியே அப்படியே போயிரு. அப்படி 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 பின்னாடி பின்னாடி போட்டி. வந்துட்டு வாடுட்டி.
சே சே, இது கனவா? சே, என்ன கனவு இது? இது சாமத்துல இவன் எங்க போனா? பத்ராளி பத்ராளி, சே மணி எத்தனை? எப்பா என்ன மானங்கிட்ட கனவு, உறங்கவா உடுதுவா நம்மள? இவன் எங்க போய் தொலைஞ்சா? ரெண்டு பிள்ளைகளுவ தங்கச்சி கூட போறேன்ட்டு போச்சு. இவளும் கூட போயிருப்பாள, போமாட்டாள. அவ எப்படி என் வீட்டாளுவ கூட சேருவா? எங்க போயிருப்பா? முருகா, எப்பா முருகா, உன்னைய கும்பிட்டுட்டு படுப்பேன். இன்னைக்கு என்ன அதிசயமா கனவெல்லாம் வருது. முடிக்க வேற செஞ்சுட்டேன். பத்து ஏட்டே பத்திராளி, காக்குசு குப்புசு போயிருக்காளா? ஏ பத்திராளி, தண்ணி எடுத்துட்டோ கொஞ்சம். ஏடே மணி பத்தாயிட்டா? பத்து மணிக்கு அவ எங்க போனா? இது என்ன கொடுமையா இருக்கு. எம்மா என்ன வலி வலிக்கு மேலே. கொஞ்ச நேரம் காத்தோட்டமா வெளியே வந்து போவோம். வெளியே போயிட்டு வந்துதான் உறக்கம் வரும். இவன் எங்கேயும் போயிட்டு ராத்திரி பத்து மணி பத்தரை மணி பதினோரு மணிக்குன்னு வர்றது. கேட்டா ஆச்சி வீட்டில் பாடு பேசுனேன், கீதா வீட்டில் கடலை போட்டேன்ட்டு வாயில வருவு. சீக்கிரம் வரட்டுன்னு பார்க்கலாம். பிள்ளைகளுவ கிடக்குமப்பா. இதுக்குத்தான் பிள்ளைகள் அங்கே அனுப்பதுக்கு சரின்னு சொன்னாலாவா இருக்கும். அவளுக்கு காரியம் ஏதாவது நடக்கணும்னா அவ பிள்ளைகள அங்கே அனுப்புவா. மற்றபடி என் தங்கச்சி வீட்டில் போய் நின்ன உடனே அவளுக்கு காந்திரும். ஏம்மா கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன். அரை மணி நேரம் தான் டைமு. பத்தரைக்கு அவன் வீட்டுக்கு வரலன்னு எனக்கு வீட்டுல கொலைதான். முருகா.
யாச்சி, எங்க வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். கொஞ்சம் மெதுவா போங்க. அவரு உறங்கிருப்பாரு. பிள்ளைகளோட இல்ல, இருந்தாலும் கொஞ்சம் மெதுவா போங்க. என்ன
சரிட்டி வாட்டி அடக்கம் கட்டாம
ஏம்மா பேயி, ஏம்மா.
மாப்பிள்ள மயங்கிட்டா முட்டி. ஏட்டி என் பியாய் எடுப்பால புருஷன் கிருஷன் இப்ப அவன்கிட்ட தொங்கிக்கிட்டு மாட்டி விட்டாதுட்டி சவன் செத்தே பேருவா ஊருக்காரங்கிட்ட கண்ணில் பட்டோம்னா. ஏட்டி முதல்ல வள்ளி சொன்ன செஞ்சு முடிச்சுட்டு இங்க வந்து உன் மாப்பிள்ளைய பாரு ப்ளீஸ் டி.
யாச்சி, ஊர்க்காரவியலை பார்த்தா என் புருஷனை யாரு பார்க்கறதுக்கு? தலை சுத்தி விழுந்துட்டாராச்சி நம்மள பேய் நினைச்சு. நீங்க பின்னாடி வாங்கன்னு சொல்லுதை கேட்கவே இல்ல. நான் முன்னாடி இருந்தா என்னை கண்டுபிடிச்சிருப்பாருல்ல.
கண்டுபிடிச்சி வீட்டுல கொலை நடக்கா பத்து மணிக்கு பிறகு மேக்கப் போட்டுக்கிட்டு நடுராத்திரி லெவலாத்து போடுறதுக்கு. ஏட்டி அவன் உன்னைய கண்டுபிடிக்கிற வரைக்கும் நல்லது நினைச்சு கொட்டி அவனுக்கு தெரிஞ்சுனா உன்னைய கொண்டுருவா. நீ முத வா, முத வள்ளிக்குள்ள விஷயத்தை முடிச்சுட்டு வந்து எங்க இங்க காரியத்தை பார்ப்போம்.
காரியத்தை பார்க்கணுமா? அவர் மண்டைய பட்ட மாதிரி சொல்லுதியா? ஐயோ, மயங்கி விழுந்திருக்காரே.
ஏட்டி நீ சத்தம் போட்டு ஊரால எழுப்பி விட்டாது வாட்டி பின்னாடி
போங்க வாரே. ஐயோ ஐயா புருஷன்.
ஏட்டி புருஷ பாட வாட்டி சீக்கிரம் யாராவும்
கொஞ்சம் இரிய ராசமலை இப்ப வந்துருதே.
கிளவி உறங்கிட்டா, நல்லா உறங்கிட்டா, நல்லா உறங்கிட்டா. இப்போ அதுக்கு காதுல போய் நல்ல பியாய் கதையா சொல்லுதோம். திடீர்னு முழிக்குவு, ஆச்சிய பாக்குவு, தெரிச்சு உளுந்து ஓடுவு.
ஏட்டி வள்ளி
யாச்சி யாச்சி உறங்கிட்டுதுவா, வாங்க வாங்க வந்து பயம் காட்டுங்க. ப- பத்ராளி அக்கா, எக்கா மேக்கப்பே இல்லாம பயமா இருக்கு உங்களை பார்க்க.
ஏட்டி அவன் சிரிச்சு சிரிச்சு இப்படி ஆயிட்டாட்டி உனக்கு கிளவிய விரட்ட வரைக்கும் இப்படிதான் சிரிக்க போறலாம். சரி அது கிடக்கட்டு, எழுப்பி விட்டுட்டு அவளை கிளவியா.
எப்படி ஆச்சி? என் மோரைய பார்த்தாலே பயம் வந்துரு.
யாச்சி மெதுவா மெதுவா, என் சம்மந்தியார் கிடக்கா, வயித்துல மிச்சு கொன்னுறாதியா. அத்த, ஒரு ஊர்ல ஒரு காட்டேரி இருந்துச்சா.
யாச்சி, இவளுக்கு நல்ல கதையா சொல்லி கொடுங்காச்சி. காட்டேரி விஜய்க்கு ஃப்ரெண்டு ஓட்டேரின்னு. யா உங்க வள்ளி ஓட்டேரி கதையெல்லாம் பழைய பண்டு கதை, வேற ஏதாவது சொல்லுட்டி.
வேற என்ன கதை? அனபெல்லா, ஒரு அனபெல்லா பேயி உங்க பின்னாடி நின்னுச்சி. அனபெல்லா ஆடிக்கிட்டு இருக்கம்பா அத்தை.
ஐயையோ, அனுப்பில்லாம அவன் யாரு?
அனபெல்லா நானே.
ஏட்டி படுத்து படுத்து படுத்து.
யாரு? ஐயோ, ஐயையே, ஏக்கா நீங்களா? இது என்ன மண்டையில குல்லா? என்னாச்சு? பயப்படுவவன் பார்த்தா எக்கான்னு கூப்பிடாத, பயம் காட்டுங்காச்சி. வந்த வேலைய முடியல, கிளவி பல்ல கட்டிட்டு இருக்கு, பயம் காட்டுங்க.
இருட்டி.
என்ன என் மாமியாக்காரி பேய் கூட சொந்தம் கொண்டாடிட்டு கிடக்காவ. ஐயய்ய, இதுக்கு எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே கூட்டு வந்திருக்கேன் இத.
வள்ளி சொன்னா நீங்க ரெண்டு பேரும் வருவீங்கன்னு. இது என்ன மேக்கப் போட்டுட்டு வந்திருக்கியா? வாங்க, காத்தோட்டமா தான் இருக்கு, படுங்கக்கா. வந்தாலே படு.
ஏட்டி கண்டுபிடிச்சிட்டாட்டி.
எம்மம்மா, கெட்ட கனவு. சீ, நல்ல வேளை ரெண்டு பேரும் வந்தியா, இல்லைன்னா பயந்துருப்பேன். அட பேதியில போவ, கிளவிய பயங்காட்டதான் நம்ம வந்திருக்கோம். அது என்ன சொல்லுவு பாருங்க, நம்ம வந்தனால அது பயப்படலையா. கொ- கொடுமை. இதுக்கு வாடகைக்கு துணி மோர வேற, காசு தூக்கி வீசிட்டு படுந்தாச்சு.
யாச்சி என்னாச்சு நீங்க? யாச்சி
ஏடி நாங்க என்ன டீ செய்வோம்? இது பயப்படாம அங்கேயே படுத்துட்டு ஏட்டி சவச்ச போங்கட்டியெல்லாம் கொண்டுகிட்டு உறங்காம.
ஐயே யாச்சி, என் மாப்பிள்ளை மயங்கி விழுந்தாருல. அட பாவி புருஷா, பார்க்கதான் நல்ல தண்டியும் தொந்தியுமா இருக்காரு, உள்ளுக்க ஒண்ணும் கிடையாது, பீச்சா பய மயங்கி விழுந்திருக்காரு பாருங்க. கொடுமை. சரி யாச்சி, எங்களை படுத்து உறங்குனே, மாப்பிள்ளைய போய் காப்பாத்திட்டு வரேன்.
எல்லாம் போச்சு. இன்னும் மூணு நாள் இவன் எங்கதான் இருக்க போறாவ. உங்களை எல்லாம் நம்பி ஒரு ஐடியா கேட்ட பாருங்க, போங்காச்சி.
நான் என்ன டீ செய்வேன்? சரி இந்த துணியை போட்ட மேலெல்லாம் கடிக்கு கரைச்சி போட்டு வந்து படுக்கேன்னா அதுக்கு ஒரு இடத்த முடிச்சு வை.
இடம் ரொம்ப முக்கியம், போங்காச்சி.
ஏன் பஞ்சநாள் நின்றுட்டு நானும் வாரேன்.
எல்லாம் மண்ணா போச்சு.